அப்புறம் இன்னொரு விஷயம் பேசணும்னு நினச்சேங்க. ம் இந்த மகாவிஷ்ணுன்னு ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சொற்பொழிவு ஆட்டினார்ல, இது நல்லதா கெட்டதா? ஆ அது அரசியல் என்னை பொறுத்தளவுக்கு. பிஜேபி வர்சஸ் டிஎம்கே என்ன நடக்குதுன்னா, அந்த பிஎம் ஸ்ரீ அப்படின்னு ஒரு ஸ்கூலு தமிழ்நாட்டில் திராவிட கட்சி டிஎம்கே வந்து ஏற்றுக்கல. அதை ஏற்றுக்கிட்டா தான் தமிழ்நாட்டில் அது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஐநூறு கோடி ஏதோ வர வேண்டியது பாக்கி மத்திய கவர்மெண்ட் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்களாம்மா. அதுக்கு இங்கே தமிழ்நாடு வந்து அப்ரூவ் பண்ண மாட்டேங்கிறாங்களாம்மா. அப்புறம் இப்போ பிஜேபி இப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. ஸ்கூலுக்குள்ள போய் ஆன்மீக ரீதியாக பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதுபோக இன்னைக்கு கவர்னர் ஆர் என் ரவி அவர் வந்து பிஹெச்டி பிஹெச்டி முனைவர் பிஹெச்டி பண்ணுறாங்கல்ல, பிஹெச்டி தமிழ்நாட்டில் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதோட தரம் வந்து சரியில்லை அப்படின்ட்டு இருக்காரு. இப்போ தமிழ்நாட்டுக்குமே பிஜேபிக்கு வந்து சாரி டிஎம்கேக்கும் தமிழ்நாடு பிஜேபிக்கு வந்து கல்வியில் பிரச்சனை எல்லாம். பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் கால் ஊனணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் இருக்குது. அப்புறம் அந்த மோட்டிவ் வந்து இப்போ இருக்கிற தமிழ்நாடு மக்கள் வந்து அவங்கள ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால தான் எல்லா எலெக்ஷன்லையும் அவங்களுக்கு ஆதரவு கிடைக்க மாட்டேங்குது, தோற்று போயிட்டு இருக்காங்க.
அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, கல்வி மூலியமாக அவங்க நினைக்கிற விஷயத்த சொல்லி இப்போ வந்து வளரும் தலைமுறைக்கு சொல்லி வச்சுட்டா இந்த சமூக நீதியெல்லாம் சமத்துவம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் அவங்க வந்து மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வளரும் இளசு சிறுசு சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இப்போ வந்து விதைக்க நினைக்கிறாங்க. எதிர் எதிர்காலத்தில் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் கால் ஊன பார்க்குறாங்க. அப்படி தான் என்ன எனக்கு தோணுது. நல்லதாக கெட்டதான்னு எனக்கு தெரியல. ஆன்மீக ஆன்மீகம் நல்லது அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு முட்டாள்தனம், மூட நம்பிக்கை அது ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரெண்டையுமே பிரித்து பார்த்து ஆராயணும். அதுக்கு பகுத்தறிவு வேணும். அதுதான் வந்து திராவிட மாற்று மாடல் ஆட்சி சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த அளவுக்கு பிஜேபி வேணும், திராவிட மாடல் வேணும், கம்யூனிஸ்டும் வேணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாமே ஆரோக்கியமாக சண்டை போட்டாங்கன்னா ஆரோக்கியமாக தமிழ்நாடும் இந்தியாவும் இருக்கும், வளர்ச்சி நோக்கி போகும்.
ஒருத்தர் ஒருத்தர் அழிக்க நினச்சாங்கன்னா மக்களுக்கு தான் பாதிப்பு, நாட்டுக்கும் பாதிப்பு, வளர்ச்சிக்கும் பாதிப்பு. என்னங்கிறீங்க? சரி, பாய். தோசை முடிஞ்சது, மீனும் முடிஞ்சது, நான் பேசின அரசியல் முடிஞ்சது. சரிங்களா? பிரச்சனை முடியாது, தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். பார்க்கலாம். பாய்.